போடலாமா? சரி, நன்றி. கேள்வி ரொம்ப யதார்த்தமான ஒரு கேள்விதான்.
கேளுங்க கேளுங்க.
உங்க அனுபவத்துல இருந்து நீங்க திமுக அதிமுக எல்லா கட்சியும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க.
ஆமா,
சரியா? இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுகவும் சரியில்லை அதிமுகவும் சரியில்லைங்கிறாங்க. ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்க.
இதைத்தானே காமராஜ் சொன்னார், ரெண்டுமே ஒரே குட்டையில் ஒரு மட்டைன்னு.
ரைட் ரைட்டு, சரி
ரெண்டு பேருமே கவனிப்பாங்க. ரெண்டு பேரும் பிராந்தி கடை வித்தாங்க, ரெண்டு பேரும் மணல் கலாண்டாங்க, ரெண்டு பேரும் ஈரக்களத்தை அழிச்சாங்க.
சரி சரி சரி,
இங்க இருக்கிற அங்க போவான், அங்க இருக்கிற அங்க வருவான்.
ரைட். இப்போ நான் என்ன
இப்ப இருக்கிற திமுக ஆட்சியில பாதி பேர் அதிமுக, நாளைக்கு அதிமுக வந்தா பாதி பேர் அங்க போயிருவாங்க.
சரி சரி
ரெண்டுமே இல்லாம இருந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
ரைட். இப்ப ரெண்டு பேரும் இல்லாம இருக்கணும்னு சொல்லும் பொழுது சீமான் அவருடைய பேச்சை கேட்டிருக்கீங்களா?
சீமான் தான் இப்ப நாட்டுல நல்லது பேசுறாரு, நேர்மையா பேசுறாரு.
சரி சரி,
அவர் வந்தா தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
அப்ப அவருக்கு ஒரு ஓட்டு போடலாங்கிறீங்களா?
ஓட்டு ஒரு ஓட்டா படித்தவங்க நேர்மையான ஒரு அப்பனுக்கு பிறந்த போறோம் சீமானுக்கு தான் ஓட்டு போடணும்.
ஆ, ஒரு அப்பனுக்கு பிறந்தவங்கள சீமானுக்கு போட.
ஒரு அப்பனுக்கு பிறந்த போற சீமானுக்கு தான் ஓட்டு போடணும். தமிழர்கள் நேர்மையானவர்கள்.
சரி,
களம் வாங்குறவன் பிள்ளை மாதிரி பிள்ளைகளை தண்ணி அடிக்கிறோம், மோசமான போறோம், எதுக்கும் போடுறோம்.
ஓகே. அப்போ நீங்க போன முறை சீமானுக்கு ஆ
நான் வந்து காமராஜ் இருக்கும்போது அரசியலுக்கு வந்தவன்.
ஆ சரி, ஓ
கக்கன்ஜி எனக்கு பதவி கொடுத்தாரு. கேடி கோசல்ராம்கிட்ட மூணு வருஷம் உதவியாளராக இருந்தேன்.
சரி,
இங்க விளாத்திக்குளம் தாலுகாவில ஐம்பது வருஷம் அரசியல் நடத்திருக்கேன்.
எப்பா
நேர்மையான முறையில மணல் கோரியால் நம்ம ஏற்றவன் நான் தான்.
ஓ
தாலுகா ஆபீஸ் மாத்திரத்தை தடுத்தவங்க நான் தான். நேர்மையான பிரச்சனைக்கு மட்டும்தான் போவேன், மோசமான பிரச்சனைக்கு போக மாட்டேன்.
சரி. அப்ப உங்க
யாரும் லஞ்சம் கொடுத்து என்னை அடிபட வைக்க முடியாது.
சரி,
அதனால நம்ம ஆகிறதுக்குள்ள திமுக ஆட்சி அழிஞ்சது பார்த்துட்டு சாகணும்னு ஒரு எண்ணம் இருக்கு.
அப்ப சீமா எழுபத்தி நாலா உங்களுக்கு பார்த்தா அப்படி தெரியல உங்களை?
எழுபத்தி நாலு வயசு ஆகுது, எழுபத்தி நாலு வயசு ஆகுது, எழுபத்தி நாலு வயசு ஆகுது.
உண்மையிலே தெரியல. நான் உங்களை ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்குன்னு நினைச்சேன்.
விளாத்தி குளத்துல இருக்கிற எல்லா அறுபத்தி ஏழு சட்டமன்றத்துல இருந்து அரசியல் நடத்திருக்கேன்.
சரி,
நேர்மையான முறையில இருந்துட்டேன்.
அப்ப
ஆமா, சாகிறதுக்குள்ள திமுக அழிஞ்சதை பார்த்துட்டு சாகணும்னு ஒரு எண்ணம் இருக்கு.
அப்போ உங்களுடைய
அதை செய்யணும்னா விஜய் சீமான்லாம் ஒண்ணு சேரணும்.
விஜய் சீமான்லாம் ஒண்ணு தெரியணுமா? அப்போ இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப சீமான் பதினஞ்சு வருஷமா அரசியல் களத்துல நிக்கிறாரு, கரெக்ட் நினைக்கிறேன், சரிதானா?
இருக்காரு.
அப்ப சீமான் பின்னாடி விஜய் வரணுமா இல்ல விஜய் பின்னாடி சீமான் போகணுமா?
யாரு வந்தாலும் ஊடகங்கள் பூரா இன்னைக்கு விலை போயிருச்சு.
ஆ சரி
இப்ப இருக்கிற ஊடகங்கள் எண்பது பர்சன்ட் வந்து மோசமான உண்மையான நிலைமை சொல்லல.
சரி,
அவங்க இதை மாமூல் வாங்கிட்டு இதை நடத்துறதை விட பம்பாயில போய் ரெட் ரெட் எல்லாம் தொழில் நடத்தலாம்.
ஆ சரி, இல்ல சரிதான் சொல்லுங்க.
ஏங்க நாங்க வந்து உண்மையை பேசுறேன். நான் வந்து நேர்மையான அரசியல்ல இருந்து வந்தவங்க.
சரி,
ஊடகங்கள் வந்து நேர்மையை சொல்லணும்.
ரைட்டு,
நான் சொன்னாலும் சொல்லணும், நீங்க சொன்னாலும் சொல்லணும், நாங்க நாலு பேர் சொல்றத பேசணும்.
சரி
இவங்களை வந்து அடிமைப்படுத்திட்டாங்க.
சரி
எண்பது பர்சன்ட் ஊடகங்கள் வந்து இன்னைக்கு திமுக அங்க கைக்கூலியா இருக்கு.
சரி, புரியுது.
அது உங்களுக்கு புரியுதா? அவங்க நேர்மையா வந்துட்டா மக்கள் தெரிஞ்சிருவான்.
சரி,
பத்திரிகையோ டிவியோ சில இது வந்து மரமே தப்பு தப்பா போடு, உண்மையை போட மாட்டேங்க.
ரைட்டு,
இன்னைக்கு வீட்டு தீர்வை வந்து நூறு பர்சன்ட்டுக்கு மேல கூடிருச்சு.
சரி சரி,
மின் கட்டணம் கூடிக்கிட்டே இருக்கு. ஏ எல்லா இயற்கை வளங்களும் அழிஞ்சு போச்சு.
சிறப்பு.
திருநெல்வேலி மாவட்டத்தில் இருபத்தி எட்டு குளங்கள் நிரம்பல.
தண்ணி பூரா கடலுக்கு போகுது.
ஆ
விவசாயி பூரா அழிஞ்சுக்கிட்டு இருக்கான். எங்க விளாத்தி இது வந்து விளாத்தியில் வந்து வந்து விவசாயிகள் தொழில் தொண்ணூறு பர்சன்ட் விவசாயிகள் தான் இருக்கான்.
ஆமா சரி.
அவங்க வாழ்வாதாரம் பூரா பாதிச்சிருச்சு இந்த ஆட்சி வந்த பிறகு.
ஆனாலும் இங்க உள்ள பல மக்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்களே.
இன்னும் அதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ போவோம்.
ஸ்ரீ கனிமொழிக்கும் தூத்துக்குடிக்கும் சம்பந்தமே இல்லை.
ஆ
தேர்ந்தெடுத்துட்டாங்க, அது படுங்க. இன்னும் மக்கள் இல்லை, நாடாரே கிடையாது.
கனிமொழி நாடார் தானே இல்லையா? நாடார் கிடையாதா? சரி
கனிமொழிக்கும் தூத்துக்குடிக்கும் சம்பந்தம் இல்லை. அப்புறம் நாடாரா நினைக்க ஈக்கோ இங்க வந்து ஏகி நம்ம ஐயா இருந்தார், நம்ம கேடி கோசலம்ல பெரிய பெரிய தலைவர் தியாகிகள் பிறந்த ஊர், ஏ வ உ சி பிறந்த ஊர், நம்ம எல்லாம் பாரதியார் பிறந்த ஊர்ல வந்து இந்த ஆளை தேர்ந்தெடுக்க தப்பு.
சரி சரி சரி. ஆ கண்டிப்பா சரிதான். அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க, ஒரு அப்பனுக்காக பிறந்தவன் உண்மையை நேதிய நீதி நேர்மை சீமான் சீமானுக்கு தான் ஓட்டு போடும்.
உண்மையை நேசிக்கிறவன் ஒரு நேர்மையானவன் வந்து சீமான் தான் ஓட்டு போடணும்.
உங்க ஓட்டு சீமானுக்கு தான்.
நாங்க ஓட்டு நான் மட்டும் இல்லை, எத்தனை பேர் இருக்கான்னா நாம வந்து போட சொல்லுவேன்.
சரிண்ணே, நல்லா கரெக்டா.
ஜெயிக்கோ தோக்க அது வேற. இன்னைக்கு ஓட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்க அவர் ரெடியா இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ
ஊடகங்கள் சப்போர்ட் இருக்கு. அதனால சீமான் ஜெயிக்கிறது தோக்கிறது வந்து அவன் தலையெழுத்து, அது வேற.
ஆனா ஆனா நீங்க சொன்ன மாதிரி உண்மைக்கு உண்மையை விரும்புறவங்க சீமான் போட்டோம்.
மனசாட்சிப்படி போட்டு நாம இருந்துக்கிடுவோம்.
சரி, நன்றி.
எங்க மனசுக்கு திருப்தியா இருக்கும். அதாவது ஒரு நல்ல மனசுல ஓட்டு போட்டோம் திருப்தியா இருக்கும். வாரது வராது அவர் இஷ்டம், அவர் யோகத்தை பொறுத்து.
புரியுது.
ஆமா, இயற்கை நம்ம கோயில்கள் பூரா அழிஞ்சு போச்சு.
பழைய நம்மளுடைய
என்ன இயற்கை இந்த கோயில் எல்லா கோயிலும் அழிஞ்சு போச்சு. சரி,
நன்றி. அதான் அதை கேட்கறது தான் வந்தேன். நன்றி. அதான் உங்களை.
இது எதுல